நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் புனர்பூஷம் நட்சத்திரம் செப்டம்பர் மாத பலாபலனில் புனர்பூசத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல குடும்ப உறவுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய மாதம் இன்னொன்று புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு கொஞ்சம் மெதுவாக செயல்பட்டாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க சேர வேண்டிய இடத்த போய் சேர்ந்துருவாங்க கல்வி நிலையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க அறிவுரை வழங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்குனே உண்டு இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் தொழில் அமைப்புகள் கை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் இருந்த பகை நீங்கி ஒற்றுமை ப பலப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுனம் மிதனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசி அதிபதி புதன் புத்திக்காரகன் வித்தைக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதனராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு மிதனராசியை பொறுத்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு கலகலப்பான ஒரு பேச்சு தனக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு பரப்பக்கூடிய ஒரு தன்மை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக உண்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சி அது இல்லை பல்வேறு விதமான படிப்பு சார்ந்த விஷயங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் அறிவியல் தொழில்நுட்பம் இப்போ அட்வான்ஸாக வரக்கூடிய டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப சீக்கனமாக தேடி தேடி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப அதிக ஆர்வமும் அக்கறையும் காட்டக்கூடியவர்கள் நம்ம ராசி அன்பர்கள் இப்ப மிதனராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆசைகள் நிறைய இருக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் கார் வாங்கணும் ஆமாம் பெரிய லெவலில் தொழில் செய்யணும் ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும் ஆமாம் பல்வேறு விதமான பிரான்சஸ் ஓப்பன் பண்ணணும் நல்லபடியாக ஒரு வேலை அமையணும் அந்த பொசிஷன் நமக்கானதாக இருக்கணும் அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கோட்டை கட்டக்கூடியவர்கள் அதுக்காக திட்டம் போடக்கூடியவர்களாகவும் இருக்குது ஆனால் நடைமுறையில் சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிக்கலாக இருக்குது இது நீண்ட நாள் சிக்கல் மிர ராசிக்கு உள்ள ஒரு நீண்ட நாள் சிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இப்போ போக போக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிக்கு விஷயங்களை பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது ராசியிலே குரு பகவான் ரொம்ப அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போ கடந்த மாதமாக கடந்த ஒரு இருபது நாட்களாகவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு சரியில்லாத ஒரு அமைப்பை கொடுக்குது எடுக்கிற முயற்சிகள் வந்து ஒரே தோல்வி எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வி எதை பேசினாலும் சண்டை வருது பணங்காசு பிரச்சனை ஆமாம் அதே போல் இளைய சகோதர சகோதரி உறவுகளில் வாக்குவாதம் அப்படிங்கிறது வந்து போகுது ஒரே தடை தாமதமாக இருக்குது அரசு காரியங்கள் ஏதாவது ஈடுபட்டோம்னா ஒன்று நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நமக்கு குழப்பம் அதிகரிச்சிருச்சு கொஞ்சம் நல்லா இருந்தது மாதிரி இருந்தது ஆனால் மறுபடியும் இப்போ சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு சிக்கல் அப்படிங்கிறது மிதன ராசிக்கு ஏற்பட்டுருக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கேது பகவான் ஸ்தானபலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இதுக்கு காரணமாக இருக்குது அவர் கூட சேர்ந்த ராசிநாதன் புதன் உங்களுடைய அமைப்புக்கு உடையவர் இணைவு பெறுவதனால தடை தாமதங்களையும் பாம்பு கிரகம் அப்படிங்கிறாங்க பல்வேறு விதமான சிக்கல்களையும் இன்னல்களையும் இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது சரி இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு முழுமையான விடுதலை அப்படிங்கிறது அடைஞ்சோம் அது வரையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்னா கொஞ்சம் முயற்சிகள் இளைய சகோதர உறவுகள் வாங்கல் கொடுக்கல் பணம் வாங்கல் கொடுக்கல மனஸ்தாபங்கள் அரசு காரியம் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்த முயற்சிகளில் தடை அப்பா உறவுகள் சம்பந்தப்பட்டவங்களில் கொஞ்சம் வாக்குவாதம் இதெல்லாம் வந்து போகும் ஓகேங்களா அப்போ இந்த காலகட்டம் தவிர்க்க முடியாததாயிடுச்சு ஆனால் இருந்தாலும் பெரிய பிரச்சனைக்கு ஒரு ஆட்படுமா பெரிய சிக்கலை உருவாக்குமானா அப்படி கிடையாது இது தற்காலிகமா வந்து மன நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மனம் சார்ந்த தடுமாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை தவிர இது வந்து உங்களுக்கு நிரந்தரமாக இனி வந்து பிரச்சனைக்கு வேலை இல்லை இப்ப வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி புதன் பகவான் பயிற்சி அடைகிறார் நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசியிலிருந்து நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பலப்படப்பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலைகள் நிறைய ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது வீடு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள் படிப்புத்துறையில் இருக்கவங்க கல்வித்துறையில் இருக்கவங்க துறையில் இருக்கக்கூடியவங்க சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக பல்வேறு விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கப்போகுது எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆமாம் இடம் சார்ந்த விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பேப்பர் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பேப்பர் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது படிப்பு குழந்தைகளுக்கு ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருக்கும் எதிர்பார்க்க முடியாத மாற்றத்தை ஆமாம் திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அப்படி ஒரு மாற்றம் இருக்கும் அந்தளவுக்கு குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிச்சுருவாங்க அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு நிறைய பேர் காலி இடம் வாங்குவீங்க ஃப்ளாட்டு வாங்குவீங்க அதுக்காக திட்ட முடிவீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு ஆமாம் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தன்னோட சொந்த வீட்டையே பாக்குறதுனால அவரு உங்க ராசிக்கு பாதகாதிபதியா இருந்தாலும் ராசியில வந்து அமர்ந்திருக்கிறது குரு ஒளி கிரகம் குரு பகவான் அதனால் நியாய தர்மங்களோட நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதனால் குரு அப்படிங்கிறவர் ஏழாம் இடம் அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அதே நேரத்தில் இப்போ முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ பிரச்சனைகள் ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது கொஞ்சம் மனம் சார்ந்த புரிதல்கள் கொஞ்சம் நிறையவே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் பதினான்காம் தேதி பார்த்தோம்னா சுக்கர பகவான் அப்படிங்கிறவர் சிம்ம சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்போ மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்போ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு பனங்காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன பயணங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர தேவைக்காக எதையும் வாங்கி இந்த காலகட்டத்தில் வீண்விரயங்களை தவிர்த்துக்கங்க அடுத்து கணவன் மனைவி பெரிய முக்கியமான விஷயம் ரிலேஷன்ஷிப் கணவன் மனைவி காதல் சார்ந்த இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்போ பார்த்து பேசணும் பார்த்து பழகணும் மனசில் உள்ளதெல்லாம் பேசி தேவையில்லாத வாக்குவாதங்கள் சண்டைகளை எடுத்துக்க இந்த காலகட்டத்தில் கேது பகவான் கட் பண்ணி விட்ருவார் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க பார்த்துருங்க அதனால் கொஞ்சம் பேச்சுவார்த்தை பழக்க வழக்கங்கள் கேட்ட விஷயங்களுக்கு தகுந்த பதில்கள் அனுசரித்து அனுசரணையான பதில்கள் அப்படிலாம் பேசுகிறது ரொம்ப நல்லது அடுத்து பாருங்கள் அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருந்தவர் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பேர் சார் உங்கள் ராசிக்கு அது எத்தனாவது இடம்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஆறுக்குடையவர் அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்போ மனம் எதெல்லாம் மனசு ஆசைப்பட்டுச்சோ எதெல்லாம் விரும்புச்சோ எதெல்லாம் நடக்கலை அப்படின்னு இயங்குச்சோ எதற்காகலாம் நீங்கள் முயற்சி எடுத்து சோர்ந்து விழுந்தீங்களோ அதையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் பழைய விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்போ ஆசைகள் நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் அவரோட குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து இளைய சகோதர சகோதரன் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம் ஆமாம் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டு தொழில் சார்ந்த அமைப்பில் ரொம்ப ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டுச்சு யாருக்கு மிதுனத்துக்கு இப்போ தொழில் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளும் அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னு பார்த்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வகையில் இந்த கோச்சார நிலை கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சப்போர்ட் செய்கிற வகையில் தான் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை சிறப்பாக அமைஞ்சிருக்கு அடுத்து பாருங்கள் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மிருகசீர நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அதே நேரத்தில் இடம் சார்ந்த இடம் பூமி வாங்குறது வீடு வாங்குகிற அமைப்புகள் மனசில் நிறைய தோணும் இளைய சகோதர உறவுகள் உதவி செய்வாங்க குலதெய்வ கோயில் வழிபாடு சார்ந்த விஷயங்களுக்கு போய்ட்டு வர்றது ரொம்ப நல்லது அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் போகணும்னு திட்டமிட்டிருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பயன்படுத்தி போயிட்டு வரலாம் அதே போல் பார்த்திங்கன்னா முகம் தெரியாத நண்பர்கள் மாற்று மொழி பேசுபவர்கள்லாம் அவங்களுக்கு உதவி செய்வாங்க அடுத்து புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஆமாம் தெய்வீக அனுகிரகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அடிக்கடி ஆலயங்களுக்கு சென்றுவாங்க சிவன் சிவன் அதாவது அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கோயில்களுக்கு போகணும்னா குருஸ்தலங்கள் சார்ந்த கோயில்களுக்கு போகணும் குரு அமைப்பு கொண்ட கோயில்களுக்கு போகிறது ரொம்ப நல்லது அல்லது ஜீவ சமாதிகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது சித்தர் சித்தர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களை வணங்கிறது இது சார்ந்த விஷயங்கள் நல்லது பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க இல்லையா அது மாதிரி உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கே எந்த சித்தர்ன்னு பார்த்து அதை வணங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கான மாதமாக அமைஞ்சிருக்குது நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்